மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க. எல்லார் வீட்லையும் கார் இருக்கு, அது போக அரசு போக்குவரத்து இருக்கு, அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு, அது போக தானி இருக்கு. இப்போ அதுவும் இல்லாமல் மோட்டர் பைக்கிலேயே ஆடு ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு. இப்போ இந்த மெட்ரோவில் எது எத்தனை பேர் போகிறான்? இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இந்த தண்ணி ஓடி போய் ஒரு விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி? மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிய, உன்னை என்ன வச்சு இடிக்கலாம்? புல்டோசர் வச்சு இடிக்கலாமா? எந்த அறிஞன் செய்வான்? எந்த அறிவாளி செய்வான்? மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா? பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி மூடுவானா? யார் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? எப்படி மக்களை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? கோமாலப்படுத்தி மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கும் நீங்க சொல்லுங்க. எல்லார் வீட்லையும் கார் இருக்கு, அது போக அரசு போக்குவரத்து இருக்கு, அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு, அது போக தானி இருக்கு. இப்போ அதுவும் இல்லாமல் மோட்டர் பைக்கிலேயே ஆடு ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு. இப்போ இந்த மெட்ரோவில் எது எத்தனை பேர் போகிறான்? இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இந்த தண்ணி ஓடி போய் ஒரு விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி ஆட்சியை எங்கே பார்த்துருக்கீங்களா தங்கச்சி? மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கிய, உன்னை என்ன வச்சு இடிக்கலாம்? புல்டோசர் வச்சு இடிக்கலாமா? எந்த அறிஞன் செய்வான்? எந்த அறிவாளி செய்வான்? மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா? பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி மூடுவானா? யார் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? எப்படி மக்களை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? கோமாலப்படுத்தி.